நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் நம்மளுடைய வாழ்வியல் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சிம்பிளான விளக்கம், இறைவன் யார், இறைவன் எப்படிப்பட்டவன், உலகத்தில் என்ன நோக்கத்துக்காக நம்ம வந்தோம், என்ன நோக்கத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு விளக்கம் வந்து நம்ம உஸ்தாத் அவங்க கொடுத்தாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு இது, உங்களுடைய மன திருப்தி, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசை எப்படின்னா, ஒரு லேசா ஒன்று சொன்னோம்னா ஒன்று சொல்லுவாங்க, இரணமும் மரணமும் ஒரு மனிதனை துரத்தி கொண்டே இருக்கும். எந்த நேரமும் மரணமும் துரத்தும், இரணம்னா நமக்கு உண்டான சாப்பாடு. மரணம் வந்து விட்டால் இரணம் நின்று விடும். இரணம் வந்துகிட்டே இருந்தா மரணம் வந்து போஸ்ட்போன் ஆகி போய்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு நிச்சயப்பட்டது என்ன, ஒரு பிறப்பு ஒரு இறப்பு, இது வந்து நிச்சயமானது உலகத்தில். இந்த வாழும் காலத்தில் நாம என்ன செய்கிறோம், இது வந்து ஒரு பரீட்சை மைதானம். அப்படிங்கிற போது ஒரு பரீட்சை மைதானத்துல ஒரு மாணவர் எப்படி வந்து பரீட்சை எழுதுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்றதுக்கான அனுப்பினார். இறைவன் நினைச்சாருன்னா நம்ம அனைவரையும் ஒரே சமுதாயமாக்கி பூரா பாசிப்பா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் வாழ்வில் சிறந்தவர் யார், நல்லவர் யார், நீங்க என்ன நல்லா செய்றீங்க அப்படின்னு சொல்றதுதான் குரானோட முழு விளக்கம் வர. மொத்தத்துல குரான் என்ன சொல்றது, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பெண்களுக்கு அதிகமான கல்வியை கொடுங்க.
உரிமை கொடுங்க.
நீங்க இறந்த பிறகு உங்களோட கூட வர்றது என்ன வரும், மூணே மூணு விஷயங்கள் தான் நீங்கள் மரணித்த பிறகு உங்களை கூட வந்து வரும். என்ன, நீங்க செய்த தான தர்மங்கள், உற்றார் உணவர்கள் வந்துட்டு அதோட இடுகாடோட திரும்பி போயிடுவாங்க. நீங்க கற்ற கல்வி அதோட வந்து நீங்க சொல்லி கொடுத்தவங்களோட நின்று போயிடும். ஆனால் நீங்க செய்த தான தர்மங்கள் உங்களுக்கு வந்து ஒளி விளக்காக அந்த மண்ணறையில் உங்களுக்கு இருந்து உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் இறந்து நாளை மறுமையில் எழுப்பப்படும் காலம் வரையிலும் உங்களுக்கு நீங்கள் செய்த தான தர்மம் வந்து நல்லா வரும். இதுதான் குரான்ல சொல்லப்படுது. மாமா, நீங்க நல்லா கேட்டிருப்பீங்க. உங்களுடைய ஒரு சின்ன ஒரு விளக்கம், கருத்துக்கள், உங்களுடைய ஆலோசனைன்னு சொல்லுங்க.
இல்லைன்னா இந்த தினம் விருதுநகரில் அனைத்து ஜமாத்தை சேர்ந்த சுன்னத்து மற்ற ஜமாத்தை சேர்ந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த மாமாமார்கள் இந்த வாழ்வியல் கண்காட்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து அனைத்து சமுதாய மக்களும் இங்கே வந்து பார்த்து வாழ்க்கையிலே இஸ்லாமிய சமுதாயம் என்னென்ன செயல்பாடுகளை ஈடுபட்டு மக்களுக்காக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற சொல்லி சிறப்பாக அந்த கண்காட்சி அமையப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அந்த குரானிலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் சிறப்பாக விளக்கி எங்கள் மத்தியிலே எடுத்துரைத்தார்கள். அவர் எடுத்துரைத்ததை விட நாம் இயல்பாகவே அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சமுதாயத்தினுடைய செயல்பாடுகளை நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர் மக்களுக்காக ஆற்றக்கூடிய சேவைகள், உதவிகள் எல்லாம் பார்த்து நாங்கள் தினசரியும் கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழலில் இருந்தாலும் இன்றைய தினம் நடைபெற்ற இந்த கண்காட்சியில சிறப்பாக விளக்கி குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, ஒரு கருவிலே எப்படி குழந்தை உருவாகிறது, அந்த குழந்தை எப்படி வளர்ச்சி அடைந்து குழந்தை பிறந்தவுடன் அவர் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையிலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான கண்காட்சி அமையப்பட்டிருக்கின்றது. பொதுவாக ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நல்லதை செய்ய வேண்டும், தீயதை செய்யக்கூடாது என்று கருத்துக்களை எல்லாம் இந்த கண்காட்சியில் அமையப்பட்டிருக்கின்றது. இதை தவிர்த்து இந்த விருதுநகரில் இருக்கக்கூடிய இந்த அனைத்து ஜமாத்தை சேர்ந்த மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் இங்கே வந்து பார்க்க வேண்டும் என்று என்னென்ன கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. இதை பார்த்த பிறகு எங்களுக்கும் சில தெளிவுகள் ஏற்படுகின்றது, இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. எனவே இந்த கண்காட்சி இதே போன்ற பலமுறை நடத்தி மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அதற்காக இந்த ஜமாத்தை சேர்ந்தவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் முறையை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி அம்மா, ரொம்ப நன்றி. இந்த ஒரு பொன்னாடை கனி பொன்னாடை அன்பு மாமா உங்களுக்கு வந்து திரு.